என்ன ஜோக் காமிக்கிறீங்களா? எம்ஜிஆர் சார் வந்து போர்ட்ரே பண்ணால் சாதாரண மேட்டர் கிடையாது. அந்த பாடி லாங்குவேஜ் கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு. அந்த ஜெஸ்டரு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க.
எம்ஜிஆர் சார் அந்த ஒரு வாக் மட்டும் எங்களுக்காக சார். ஒரு
இல்லை இல்லை, அது வந்து கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு. சிவாஜி சார் மாதிரி பண்ண நான் பண்ணி காமிக்கிறேன். நான் வாத்தியாருன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. நான் வாத்தியாரு அப்படின்னாவே Sathyaraj சார் வந்து பேசிட்டே இருப்பார் அவரு. என்ன ஜோக் காமிக்கிறீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி மேடையில் ஏறுறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன்னு எனக்கு தான் தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து சாதனையாளர்கள்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. சிவகுமார் சார் இருக்காரு, நம்ம ஹீரோ இருக்காரு கார்த்திக் சார். நான் வாத்தியாருன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. எம்ஜிஆர் சாரை பற்றி நான் வந்து சொல்லணும் அவசியமே கிடையாது. இதை பற்றி ரொம்ப அதிகமாக பேசியிருக்கோம். நான் Sathyaraj சார் கூட நான் வாத்தியார் அப்படின்னாவே Sathyaraj சார் வந்து பேசிட்டே இருப்பார் அவர் எம்ஜிஆர் சாரை பற்றி. அந்த மாதிரி ஒரு ஐகானிக் ஒரு ஆக்டரை வந்து போர்ட்ரே பண்ணுறது சாதாரண விஷயமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஐகானை, ஒரு லெஜண்டை கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு. Sir, all the best, you are destined. So இந்த மாதிரி ஒரு அமைப்புன்றது சொல்லுவாங்க. இந்த மாதிரி அமைப்பு வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து எம்ஜிஆர் சார் வந்து போர்ட்ரே பண்ணால் சாதாரண மேட்டர் கிடையாது. அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஜெஸ்டரு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க. இது எல்லாத்துலேயுமே கரெக்டாக காஸ்டியூம்லேருந்து அந்த பாடி லாங்குவேஜ்லேருந்து கரெக்டாக வந்து கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு. நான் ஒன்றும் ஃபுல் படம் பார்க்கல, பார்த்துட்டு டெஃபினட்டாக வந்து சந்தோஷப்படுவேன். நிறைய பேரை பற்றி இங்கே பேசலாம். நிறைய டெக்னீஷியன்ஸு எல்லாமே வந்திருக்காங்க, பெரிய விஷயம். நான் ஸ்டூடியோ கிரீனில் வந்து இது ரெண்டாவது படம் பண்ணுறேன். Gnanavel sir, thank you so much. நிறைய பேர் பேசிகிட்டே இருக்கலாம், நான் யாரையுமே விடலை. பட்டு எனக்கு பிடிச்ச டைரக்டர் Nalan சார். ஏன்னா அவர் தான் வந்து காதலும் கடந்து போகல வந்து என்னை வந்து ரீஎன்ட்ரி கொடுத்த டைரக்டர் Nalan. ரொம்ப thanks. ஏன்னா அவர் படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காரு. இந்த படத்துல எனக்கு கொடுத்தாரு. அதில் ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஸ்கிரிப்டை வந்து கார்த்திக் சார் படிச்சாராம். நம்ம ஹீரோ படிச்சிருக்காரு. படிச்சுட்டு யார் அந்த மணி சார், யார் பண்ண போறாருங்க அப்படின்னு கேட்டிருக்காரு போல இருக்கு. இப்போ Nalan சொன்னாரா, நம்ம G.M. Sundar sir தான் பண்றாரு அப்படின்னு. இப்போ அவரா, சரி ஓகே அப்படின்னாரு. Karthik sir, thank you, thank you so much.
அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டன்ட் இன்சிடென்ட் வந்து என் லைஃப்பில் நடந்திருக்கு. என்னென்னா, Sathyaraj சார் வந்து என்னை வந்து பாரதி ராஜா சார்கிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு Sathyaraj சார் வணக்கம் sir, thank you so much sir. அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டியூட்டு ஆனந்தராஜ், நான் தப்பாக எடுத்துக்காதீங்க, நானும் அவனும் கிளாஸ்மேட்டு, அதனால் நான் உரிமையாக சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய டைரக்டர்ஸ் வந்திருக்காங்க. Thank you so much for this opportunity. Thank you, thank you, thank you.
G.M. Sundar sir, ஒரே ஒரு கொஸ்டின் ராஜா, நான் ஒரு நிமிஷம் கேட்டுறேன் ராஜா. சார், காதலும் கடந்து போகும் திரைப்படத்துல வந்து சிவாஜி சாரோடைய வாக் அது வந்து ஐகானிக்கா பண்ணீங்க. அப்ப டெஃபினெட்லி இந்த திரைப்படத்துல எம்ஜிஆர் சாரோடைய வாக்கும் நீங்க ஐகானிக்கா பண்ணிருப்பீங்க இல்லைங்களா? அந்த ஒரு வாக் மட்டும் எங்களுக்காக சார் ஒரு.
இல்லை இல்லை, அது வந்து கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு, நான் பண்ணல அது.
அப்படிங்களா?
ஆமாம், அவர் தான் கரெக்டாக பண்ணியிருக்காரு.
ஓகே, கண்டிப்பா sir.
நீங்கள் படத்தில் நீங்கள் பாருங்கள். Sivaji sir மாதிரி பண்ணால் நான் பண்ணி காமிக்கிறேன். Thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you, thank you, thank you so much sir, thank you.